எவ்வளவு செஞ்சாலும் பத்தாது, சுட சுட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒருத்தங்க 10 கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாம் டீ போடக்கூடிய நேரத்திலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா நுரைச்சி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இது கூட எந்த கப்பால் தயிரை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் மொத்தமாக அரை கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கலந்து எடுத்துக்கிறேன். மாவை நல்லா கலந்ததும் கையால் இது போல் அடித்து கலந்துக்கோங்க. இது போல் கலந்துக்கும் போது மாவு நல்லா சாஃப்டாகும். பாருங்கள், இப்போ கரெக்டாக 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது மாவை மூடி வச்சுட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், மாவு இன்னமும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ மாவை ஒரு வாட்டி கையால் விரவிக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா விரவி வச்சுருக்க மாவை கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவை எண்ணெயில் சேர்க்கும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போந்தான் மாவை எண்ணெயில் சேர்த்ததுமே கொஞ்ச நேரத்துலேயே அது பொரிஞ்சு மேலே எழுந்து வரும். இது மேலே எழுந்தி வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி விட்டு இதை இடையிடையில கலந்து விட்டு பொரிச்சு எடுங்க. அப்போந்தான் எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக பொன்னிறமாக செவந்து வரும். பாருங்க, இது போல் கலந்து விட்டு பொரிச்சு எடுங்க. அப்போந்தான் ஓரங்கள் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக செவந்து வரும். இது போல் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. அவ்வளோதாங்க, டீ போடக்கூடிய நேரத்திலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக Mysore Bonda எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த போண்டா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வரக்கூடிய குழந்தைங்க என்ன சாப்பிடலான்னு நல்லா பசியோடு வருவாங்க. அவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.